தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி, இவள் தண்ணீரின் ஒரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி. ஈ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு, ஈ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு. தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோடு சேர்த்து வித நாத்து விடாதா, நாத்தோடு செய்தி சொல்ல காத்து வராதாம். செவ்வாழ செங்கரும்பு ஜாதி மல்லி தோட்டம்தான், எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டம்தான். நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது வானில் இல்லையடி, நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது கனவில் இல்லையடி. தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி, இவள் தண்ணீரின் ஒரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி. தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி, இவள் தண்ணீரின் ஒரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி. ஈ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு, ஈ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு. தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோடு சேர்த்து வித நாத்து விடாதா, நாத்தோடு செய்தி சொல்ல காத்து வராதாம். செவ்வாழ செங்கரும்பு ஜாதி மல்லி தோட்டம்தான், எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டம் நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது கனவில் இல்லையடி. தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போட்டி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீரின் ஒரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு, எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு, பேரின்ப ஞான வீடு, எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு, பேரின்ப ஞான வீடு, எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு, பேரின்ப ஞான வீடு, எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு. கங்கை யமுனை பொருணை காவேரியும் பாயும், கங்கை யமுனை பொருணை காவேரியும் பாயும். தானம் கலைஞானம் தவமோனம் தரும் நாடு, தானம் கலைஞானம் தவமோனம் தரும் நாடு. மானிற் கவரி மானை போலே, மானிற் கவரி மானை போலே, மானில் கவரி மானை போலே மாதர் வாழும் நாடு, எங்கள் மாதர் வாழும் நாடு, உயர் மாதர் வாழும் நாடு, எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு, பேரின்ப ஞான வீடு, எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு. தெள்ளு தமிழ் வேதம் தரும் வள்ளுவரின் நாடு, தெள்ளு தமிழ் வேதம் தரும் வள்ளுவரின் நாடு, உயர் வள்ளுவரின் நாடு, எங்கள் வள்ளுவரின் நாடு. அள்ளும் கவியம் வைக்கம்பன் அவதரித்த நாடு, அள்ளும் கவியம் வைக்கம்பன் அவதரித்த நாடு. சாந்திதனில் நீந்தும் உயர் காந்தியரின் நாடு, தந்தை காந்தியரின் நாடு, உயர் காந்தியரின் நாடு. தேர்ந்த ஞானி ராஜாஜியும் நேரு எங்கள் நாடு. தேர்ந்த ஞானி ராஜாஜியும் நேரு எங்கள் நாடு. இவர்கள் எங்கள் நாடு, இவர்கள் எங்கள் நாடு. எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு.